உன்னை நீயே கேள்வி கேள். அறிமுகம். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை இதுதானா? வாங்க, இன்னைக்கு நாம நமக்குள்ளேயே ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டுக்கலாம். நீங்களும் உங்களுக்குள்ள கேளுங்க, நானும் எனக்குள்ள கேட்டுக்கிறேன். நாம நினைச்ச வாழ்க்கை இதுதானா? நாம ஆசைப்பட்ட வாழ்க்கையத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்க பதில் இல்லைன்னா, நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கும் இப்ப வாழ்ற வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்குன்னு அர்த்தம். அந்த இடைவெளிக்கு பின்னாடி ஒரு காரணம், ஒரு சிக்கல், ஒரு குறைபாடு ஒளிஞ்சிருக்கு. அதை நாம சரி செஞ்சே ஆகணும். நம்மில் பல பேர் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழறோம்னு தெரியாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான காரணத்தை சரி செய்யணும்னு நினைக்கிறதும் இல்ல, அதை பத்தி யோசிக்கிறதும் இல்ல. இது ஒரு பொதுவான சவால். இதை சரி செய்யாம நம்ம வாழ்க்கையில மாற்றம் வராது. இந்த சுயபரிசோதனை பயணத்தை தொடங்க நீங்க தயாரா? இதுல முதல் படி என்ன தெரியுமா? உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்றதுதான். வாங்க, அந்த பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம். 2.1. முதல் படி, உங்களை நீங்கள் அறிவது. எந்த ஒரு பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நாம எங்கே போறோம்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு இலக்கு இல்லாம எவ்வளவு தூரம் ஓடினாலும் அது வீண்தான். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். முதல்ல நமக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சாதான் அதை அடையறதுக்கான வழியை தேட முடியும். அதனால உங்களை நீங்களே அறிஞ்சிக்கிறது தான் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. நம்மில் பாதி பேருக்கு இருக்கிற பெரிய சிக்கலே நமக்கு என்ன பிடிக்கும், நாம என்ன விரும்புறோம்னே தெரியாததுதான். இது ஒரு தோல்வி இல்ல, ஆனா இதுதான் நீங்க உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய முதல் கேள்வி. கீழே இருக்கிற கேள்விகளுக்கு நேர்மையா பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்க. 1. உங்கள் விருப்பம் என்ன? What is your desire? சமூகத்துக்காகவோ மற்றவர்களுக்காகவோ இல்லாம உங்களுக்காக, உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் உண்மையான விருப்பம் என்ன? 2. உங்கள் கனவு என்ன? What is your dream? யாராவது கேட்டால் சொல்ல வெட்கப்படுகிற, ஆனால் இரவில் உங்களுக்கு தூக்கமில்லாமல் செய்கிற அந்த பெரிய கனவு என்ன? 3. உங்கள் இலக்கு என்ன? What is your goal? குறுகிய காலத்திலேயோ அல்லது நீண்ட காலத்திலேயோ நீங்க அடைய வேண்டிய இலக்கு எது? 3. உங்கள் குறிக்கோள் என்ன? What is your target? நீங்க குறிவைத்து செயல்பட வேண்டிய விஷயம் என்ன? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஒரு கனவை அடையறதுக்கு நாம என்ன விலை கொடுக்க தயாரா இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறது தான் அந்த அடுத்த கட்டம். 3.0. ஒரு கனவின் விலை, தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பு. ஒரு இலக்கை நிர்ணயம் செய்யறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த இலக்கு அடையறதுக்கு நாம என்ன தியாகம் செய்ய தயாரா இருக்கோம்னு முடிவு செய்யறதும் முக்கியம். நிஜ வாழ்க்கையில நாம ஒன்ன பெறணும்னா இன்னொன்னு இழந்துதான் ஆகணும். இதுதான் யதார்த்தம். உங்க இலக்கை அடையறதுக்காக இந்த கேள்விகளை உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. இது அடையறதுக்காக உங்களை எவ்வளவு தூரம் தாழ்த்திக் கொள்ள முடியும்? எவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியும்? எவ்வளவு தியாகம் செய்ய முடியும்? எவ்வளவு அர்ப்பணிக்க முடியும்? சிலர் தியாகம்னா சந்தோஷத்தையே விட்டுடணும்னு நினைச்சுக்கிறாங்க. அது உண்மை அல்ல. இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவங்க யாரு தெரியுமா?
யாரு தன்னோட வேலையிலேயே சந்தோஷத்தையும் நிம்மதியையும் திருப்தியையும் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான். உங்க சந்தோஷத்தோட தன்மை மாறலாமே தவிர நீங்க சந்தோஷமாவே இருக்கக்கூடாதுன்னு அர்த்தமில்ல. ஆனால் எல்லா நேரத்திலும் வேலை இனிக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். சில நேரங்களில் உங்களுக்கு பிடிக்காத போதும் மனதை கட்டிக்கொண்டு உங்களை நீங்களே கட்டாயப்படுத்தி வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதுவும் இந்த பயணத்தின் ஒரு பகுதிதான். இலக்கையும் தியாகத்தையும் முடிவு செஞ்சா மட்டும் போதாது. அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு உந்துதல் வேணும், முயற்சி வேணும். அந்த நெருப்பு உங்களுக்குள்ள இருக்கணும். அதை பத்தி அடுத்த பகுதியில பார்க்கலாம். 4.0. திறமையை மிஞ்சும் கடின உழைப்பு. பிறப்பிலேயே வர்ற திறமைக்கும் விடாமுயற்சியால வர்ற உழைப்புக்கும் எப்பவுமே ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கும். திறமைங்கிறது ஒரு வரம், ஆனா அது மட்டுமே வெற்றிக்கு காரணமா இருக்காது. பிடிவாதம், ஜித்து, பசி, கிதே, ஆர்கிரக, ஆக்ரகம், விருப்பம், தேவை, இவைதான் ஒரு மனிதனை வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் உண்மையான சக்திகள். இந்த குணங்கள் திறமையோட சேரும்போது அந்த மனுஷனை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இவை திறமையை விட முக்கியமானவை. கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க், விடாமுயற்சி, பர்சிவரன்ஸ், ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம செய்யற தவறுகள்ல இருந்தும் சந்திக்கிற தோல்விகள்ல இருந்தும் தான் அனுபவம் கிடைக்குது. தோல்விங்கிறது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு பாடம். எதை செய்யக்கூடாதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்கிற ஆசானது. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றி ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு நமக்கு காட்டுற ஒரு அடையாளம். எந்த ஒரு வெற்றியாளரோட கதையை எடுத்துக்கொண்டாலும் அதில் 10 வெற்றி கதைகள் இருந்தா அங்கே 1000த்திற்கும் மேற்பட்ட தோல்வி கதைகள் இருக்கும். நாம் அந்த தோல்விகளை பார்ப்பதில்லை, அதுதான் பிரச்சனை. கடின உழைப்பு முக்கியம்தான். ஆனா எல்லாரும் செய்யற சராசரி உழைப்பை தாண்டி இன்னும் கொஞ்சம் கூடுதலா முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். அதை பத்தி அடுத்த பகுதியில பார்க்கலாம். 5.0. உங்கள் உண்மையான எதிரி சோம்பல் மற்றும் தள்ளி போடுதல். ஒரு மனுஷனோட வெற்றிக்கு இருக்கிற ஒரே பெரிய எதிரி அவனோட சோம்பல் தான். இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு வேண்டாம், நாளை மறுநாள் செஞ்சுக்கலான்னு நாம தள்ளி போடுற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெரியாம நம்ம கனவுகளை குழி தோண்டி புதைக்குது. இந்த உலகத்துல எல்லாருமே முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால சும்மா முயற்சி மட்டும் செஞ்சா பத்தாது. நீங்க மத்தவங்களை விட ஒரு படி மேல போகணும்னா கொஞ்சம் கூடுதலா முயற்சி செய்யணும். பல பேர் தன்னோட திறமையில 50% கூட பயன்படுத்தாம என்னால இதுக்கு மேல முடியாதுன்னு முயற்சியை கைவிட்டுடுறாங்க. இதுதான் உண்மை. வாழ்க்கையோட எளிமையான சூத்திரங்கள் இது. முயற்சி ஈக்குவல் டு முடிவு. திட்டம் பிளஸ் செயல் ஈக்குவல் டு முடிவு. நமக்குள்ள இருக்கிற சோம்பல்ங்கிற எதிரியை ஜெயிக்கிறது பாதி யுத்தம்னா, வெளி உலகத்துல இருக்கிற மனிதர்களையும் உறவுகளையும் சமாளிக்கிறது மீதி யுத்தம். 6.0. மனிதர்களும் வலிகளும். உங்கள் மதிப்பை உணர்தல். மனித உறவுகளை சமாளிக்கிறது ஒரு பெரிய கலை. இந்த உலகத்துல மத்தவங்கள நம்பி ஏமாந்து போகாம நம்ம சுயமரியாதையையும் மதிப்பையும் எப்படி காப்பாத்திக்கிறதுங்கிறதுக்கு சில நேரங்கள்ல நாம கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும்.
உங்களுக்கு உதவாத மனிதர்களை காணிதல்வதற்கான சில வழிகள். அடையாளம் கண்டு விலகியிருங்கள். சிலர் உங்க கூடவே இருக்கிறதா சொல்வாங்க, ஆனா எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து கடைசியில வலிய மட்டும்தான் தருவாங்க. அவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. உங்களை முழுமையா நம்புங்க. மத்தவங்க மேல சார்ந்திருப்பதை விட்டுட்டு உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. உங்க திறமை தான் உங்களுடைய மிகப்பெரிய பலம். உங்க மதிப்பை குறைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் மதிப்பு தெரியாதவர்கள் பின்னாலே ஓடி உங்கள் சுயமரியாதையை குறைத்துக் கொள்ளாதீர்கள். உண்மையான அக்கறை கொண்டவர்கள் உங்களை ஒருபோதும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனிதர்கள் அவங்கவங்க சுயநலத்துக்காக மாறுவாங்க. இது வாழ்க்கையோட ஒரு அங்கம். இதை பார்த்து ஆச்சரியப்படாதீங்க. ஒரு துரோகம் அல்லது வலிக்கு பிறகு ஒரு மனுஷனுக்கு முன்னாடி ரெண்டு வழிதான் இருக்கு. ஒன்னு தன்னைத்தானே அழிச்சுக்கிறது, இன்னொன்னு தன்னைத்தானே வளர்த்துக்கிறது. உங்களுக்கு ஏற்படுற வலி, அவமானம், ஏமாற்றம் எல்லாத்தையும் உங்க வளர்ச்சிக்கான எரிபொருளா மாத்துங்க. உங்களை நீங்களே பலப்படுத்திக்கோங்க. ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் உங்களை நேசிக்கல, உங்க நிலையத்தான் நேசிக்கிறாங்க. அதனால மத்தவங்கள பத்தி கவலைப்படாம உங்க நிலையை வலுப்படுத்திக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்கும். சில சமயங்களில் தவறான மனிதர்களின் கூட்டத்தை விட மதிப்புமிக்க தனிமையே சிறந்தது. 7.0. முடிவுரை. மனதை ஆட்சி செய், காலத்தை நம்பு. வாழ்க்கையில ஒரு முழுமையான மாற்றத்தை கொண்டு வரணும்னா அதுக்கான ஒரே திறவுகோல் உங்க மனசை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுதான். தடம் புரண்ட மனசு உங்களுடைய மிக மோசமான எதிரியை விட ஆபத்தானது. முதல்ல ஒப்பிடுவதை நிறுத்துங்க. நம்ம வாழ்க்கைய மத்தவங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கறது தான் நம்மளோட பாதி கவலைக்கு காரணம். ஒருவேளை ஒப்பிட்டு தான் ஆகணும்னா நம்மளை விட கஷ்டப்படுறவங்கள பாருங்க. அப்பதான் நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையோட அருமை புரியும். நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும் என்று சொல்வார்கள். உண்மையில் அறிவு குறைந்தவர்கள்தான் அதிகமாக கூச்சலிடுவார்கள். எனவே உங்களை விமர்சிப்பவர்களை பார்த்து அமைதியாக இருங்கள். சில நேரங்களில் மௌனம்தான் சிறந்த பதில். உங்கள் பதிலை காலத்திடம் விட்டுடுங்க. மக்கள் வார்த்தைகளை மறந்துடுவாங்க, ஆனால் காலம் கொடுக்கிற பதிலை எப்பவுமே மறக்க மாட்டாங்க. பல நேரங்களில் நாம் நம் விதியை குறை கூறுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் நமது விதி மோசமாக இருப்பதில்லை, நமது முடிவுகள்தான் மோசமாக இருக்கின்றன. தவறான முடிவுகளை எடுத்துவிட்டு அதன் பிறகு வரும் தோல்விகளுக்கு விதியை பழிப்பதால் எந்த பயனும் இல்லை. உங்கள் முடிவுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். கடைசியா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை எந்த நொடியிலும் மாறலாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி இல்லைன்னா நாளைக்கும் அப்படித்தான் இருக்கும்னு எந்த அவசியமும் இல்ல. உங்க முயற்சியில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்க மனச ஆட்சி செய்யுங்க. காலத்தை நம்புங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும்.